Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு மூலிகையை பற்றி பார்க்க போகிறோங்க. நம்ம இந்த வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. மாசி நீ பங்குனி சித்திரையெல்லாம் வைகாசின்னு வரலுமே வெயில் காலம்தான். அந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற ஒரு உணவு கம்மங்கூழ் செஞ்சு இன்றைக்கி அகத்திக்கீரை பொரித்து நம்ம சாப்பிட்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு நம்ம அகத்திக்கீரையை ஒடிச்சிட்டு வருவோம். பாருங்கள், நம்ம அகத்திக்கீரை கிட்ட வந்துட்டோம். இது எங்கள் அகத்திக்கீரை. இந்த அகத்திக்கீரை வந்து ஒரு இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விரத தினங்களில், அமாவாசை தினங்களில் வந்து முன்னோர்களுக்கு விரதம் இருப்பாங்கள்ல, அதுக்கு வந்து இந்த அகத்திக்கீரையை தான் படையெல்லாம் வச்சு இது பண்ண வழிபடுவாங்க. இந்த அகத்திய முனிவர்கள்லாம் அந்த அகத்திக்கீரையினுடைய மகிமை தெரிஞ்சு தான் அவங்களுக்கு அகத்திய முனிவர்கள் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க. புராணத்துலேயும் சரி, இது மருத்துவ குணத்துலேயும் சரி, இந்த அகத்திக்கீரை வந்து ஒரு புகழ்பெற்ற கீரைங்க. அகத்தி அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற சூடு, தீ போன்ற அந்த சூட்டினை வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்ட இந்த கீரையினால தான் இதுக்கு அகத்திக்கீரை அப்படின்னு வச்சுருக்காங்கங்க. இப்போ வெயில் காலம் ஆரம்பிச்சதுனால இந்த சூடு வந்து குறையும். இந்த கீரை சாப்பிட்டா தேவையான அளவு கீரை பறிச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம தேவையான அளவு கீரை பறிச்சிட்டோம். இப்போ போய்க்கலாம். கொழுந்து கீரைகளாக பறித்தாதான் இதுக்கு சீக்கிரமாக வேகும். வாங்க போவோம். இப்போ பாருங்கள், இந்த அகத்திக்கீரை வந்து நம்ம ஒடிக்கிறப்ப இந்த இடத்துல ஒரு இது மாதிரி பால் மாதிரி பிசின் மாதிரி இருக்குங்க. அது வந்து பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து வெள்ளை ட்ரெஸ்ஸு வேறு கலர் ட்ரெஸ்ஸு போட்டிங்கன்னா அது வாழைக்கரை மாதிரி ஒட்டிக்கிறோம். அதனால் பார்த்து தான் ஒடிக்கணும் இதை. இந்த இந்த இடத்துல மட்டும், அந்த ஒடிக்கிற இடத்துல மட்டும் அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி காம்புகள் இல்லாமல் கீரைகளை நம்ம உருவி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த கீரைகளை எல்லாமே உருவிட்டோம். இதில் இந்த காம்புகள் இல்லாமல் உருவிக்கோங்க. இது கொஞ்சம் இளங்கீரையாக இருக்கிறதுனால நான் இதை கட் பண்ணலை. நீங்கள் கொஞ்சம் பெரிய கீரையாக இருந்தால் இதை கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி கூட வச்சுக்கோங்க. வாங்க போயிட்டு இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பொருள்கள் என்னென்னு பார்ப்போம். கீரைக்கு தேவையான பொருள்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்னென்ன பொருட்கள்னு பார்த்துக்கலாம். பல்லாரி வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு பூண்டு ஒரு அஞ்சு பூண்டை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம், வெள்ளை பூண்டை. நம்ம எடுத்து வச்ச கீரை, கருவேப்பிலை, கடலப்பருப்பு, குழம்பு சாப்பிட்ற கடலப்பருப்புங்க, அதை நுணுக்கி போட்டுக்குவோம். ரெண்டு வத்தல், ரெண்டு பச்சை மிளகாய், அரைமுடி தேங்காய், நூறு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து சின்ன ஜீரகம். வாங்க இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
இப்போ அடுப்பற்ற வச்சாச்சுங்க. நம்ம இந்த மண்சட்டியில் சின்ன செம்பில் ஒரு செம்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். அது காயட்டும். அதுக்கப்புறம் அகத்திக்கீரையை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த கீரையை அகத்திக்கீரையை நம்ம அலசி எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். அந்த தண்ணி காஞ்சிருச்சுங்க. அந்த ஒரு செம்பு குட்டி செம்பில் ஊற்றி வச்சுருந்தோம்ல, அது காஞ்சிருச்சு. நம்ம உள்ளே இப்போ இந்த கீரையை சேர்த்து கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். வாங்க, இந்த கடலப்பருப்பை நம்ம தூசியெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கோம். இதை நுணுக்கிக்கலாம். பாருங்கள், ரொம்ப மாவாக நுணுக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்கிற மாதிரி நுணுக்கி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த கீரை வந்து வெந்துருச்சு. இந்த அளவு வெந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம். இதில் உப்பு எதுவுமே சேர்க்கலைங்க. இப்போ இந்த கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஐம்பது மில்லி கடலை எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காயட்டும். இப்போ கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். வத்தலும் மிளகாக்காயும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த கீரையில் இருக்கிற தண்ணியை இருத்துக்கலாங்க. இந்த தண்ணியில் நம்ம சின்ன வெங்காயம் கொஞ்சமாக நறுக்கி போட்டு சின்ன சீரக பவுட்ரும் மிளகு பவுட்ரு போட்டு இந்த தண்ணியை குடிச்சிக்கலாம். ரொம்ப நல்லது. இப்போ நம்ம கருவேப்பிலையை உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வதங்கின பிறகு நம்ம கீரையை அள்ளி உள்ளே வச்சுக்கலாம். கீரையை வந்து தண்ணியில் வேக வச்சு எடுத்துட்டு நம்ம உள்ளே சேர்க்கும்போது அந்த சத்துக்கள் வந்து தண்ணியில் இறங்கிரும். கீரையும் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து நம்ம எல்லாத்துக்கும் குழந்தைங்களுக்கு நம்மளும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ உப்பு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கீரை இந்த மாதிரி செய்யும் போதுங்க டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். கீரையும் சாப்பிட்றதுக்கு மெதுவாக இருக்கும். இந்த சின்ன சீரகத்தை லைட்டாக கையில் கசக்கி அப்படியே உள்ளே சேர்த்துக்கலாம்.
அகத்திக்கீரையை சாப்பிடும்போதுங்க அதிகப்படியான மருத்துவ குணங்கள் வந்து அகத்திக்கீரையில் இருக்கிறதுனால இதில் குடல் புண்ணும் வாய்ப்புண் வயிற்றுப்புண் அதை ஆற்றக்கூடிய ஒரு மருத்துவ குணம் வந்து இந்த அகத்திக்கீரையில் இருக்குது. குடல் சம்மந்தப்பட்ட எந்த நோய்களுமே வராது அகத்திக்கீரையை சாப்பிடும்போது. உடல் சூடுனால் அவதிப்படுறவங்க இந்த கீரையை நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் சமைச்சு சாப்பிடும்போது அந்த உடல் சூடு ஃபுல்லாகவே குறைஞ்சிரும். தலைமுடி உதிர்றதை இது குறைக்குது. தலையில் இந்த கீரையை அரைச்சி தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா இளநீரை வந்து மறைஞ்சு போயிருங்க. இதில் அதிகப்படியான சுண்ணாம்பு சத்து இருக்கிறதுனால எலும்புகளுக்கும் பற்களுக்கும் நல்ல ஒரு வலிமையை கொடுக்குது. இந்த கீரையை நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிடும்போது மூட்டு வலி, முழங்கால் வலி எல்லா வலிகளுமே இதை வந்து சரி பண்ணி அந்த எலும்புகளுக்கு தேவையான சுண்ணாம்பு சத்தை இந்த கீரை கொடுக்குதுங்க. இதயத்தினுடைய பலவீனத்தை தடுத்து இதில் இருக்கிற பாஸ்பரஸ் சத்து வந்து இதய வலிமையாக்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு மருத்துவ குணமான ஒரு கீரைங்க. இது கண்களுக்கு குளிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு கீரை. இந்த கீரையில் இருக்கிற சிவப்பணுக்கள் வந்து ரத்த உற்பத்தியை அதிகப்படுத்தி ரத்த சோகை வராமல் தடுக்குதுங்க. இப்போ இந்த கடலப்பருப்பை உள்ளே சேர்த்துக்கலாம். ரத்த சோகை வராமல் தடுத்து இந்த கீரையில் இருக்கிற சத்துக்கள் வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்துதுங்க. அப்புறம் தோல் நோயினால் அவதிப்படுறவங்க, தேமல் நோயினால் அவதிப்படுறவங்க வந்து இந்த கீரையை சு சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சி உடல் முழுவதும் பூசிட்டு இந்த அப்படியே குளிச்சுட்டு வந்தாங்கன்னா, வாரத்துக்கு ரெண்டு நாள் குளிச்சாங்கன்னா அந்த தேமல் நோய் வந்து அவங்களுக்கு முற்றிலுமாகவே சரியாயிரும். தோலில் இருக்கிற செல்கள் வந்து புதிக்க புதுப்பிக்கப்படுதுங்க. இந்த கீரையினுடைய இருக்கிற மருத்துவ குணங்கள் வந்து அந்த தோலை வந்து புதுப்பிச்சு புது செல்கள் உருவாகிறதுக்கு இந்த கீரை வந்து ஒரு சக்தி வாய்ந்த கீரைங்க இந்த அகத்திக்கீரை. இதை வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் சாப்பிடுங்க. இப்போ தேங்காய் பூவில் சேர்த்துக்கலாம். இவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்கிற இந்த கீரையை நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டு வாழ்க்கையில் ஒரு நோய் இல்லாத ஒரு வாழ்க்கையை, ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த கீரையை நல்லா வதக்கி எடுத்துட்டோம். இப்போ இறக்கிக்கலாம். ஒரு மருத்துவ குணமிக்க ஒரு ஆரோக்கியமான அகத்திக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கம்மங்கூழை கரைச்சி அகத்திக்கீரையை கடிச்சிட்டு சாப்பிடுவோம். பாருங்கள், நம்ம இந்த சட்டியில் தான் கம்மங்கூழ் ஆக்கி வச்சுருந்தோம். இப்போ எடுத்து இதில் போட்டு நம்ம கரைச்சிக்கலாம். இது ஒரு அஞ்சு பேருக்கு நம்ம கரைச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ அகத்திக்கீரையை எடுத்து வச்சுருக்கோம். கூழ் வந்து இதில் ஊற்றி வச்சுருக்கோம். பாருங்கள், கீரை வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த டேஸ்ட்டு. நாங்கள் அடிக்கடி இதை செய்வோம்.
ரொம்ப அருமையான சுவைங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் வெயில் காலத்துக்கு கம்மங்கூழ் செஞ்சு ஒரு நாளைக்கு வந்து ஒரு டைமாவது இந்த கம்மங்கூழ் குடிங்க, நல்லா தூக்கம் வருங்க இந்த கம்மங்கூழ் சாப்பிடும்போது. நம்ம திருவள்ளுவரும் பாரதியாரும் நடைப்பயணமாக கிராமங்களுக்கு ஊர் ஊராக போய் நீதிநெறி கருத்துக்களை எடுத்து சொல்லியிருந்திருக்காங்க முன்னாடி காலத்தில். அப்போ வெளியில் ஒரு பாட்டியம்மா மண்பானையில் இந்த மாதிரி கூழ் கரைச்சி கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு, பசியோடு வந்தவங்களுக்கு. அவர் சாப்பிட்டுட்டு சொன்னாரா, அமிர்தங்க, உலகத்தில் அமிர்தம் அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்னா இந்த உணவு தான் அமிர்தம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி அவங்களே அந்த மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா பாருங்கள், இந்த கூழ் வந்து எவ்வளோ ஒரு பெஸ்ட்டான ஒரு உணவு அப்படின்னு உடம்புக்கு. நீங்கள் இதை சாப்பிட்டு ஒரு நோய் இல்லாத வாழ்க்கையை எல்லோரும் வாழலாம். நம்ம சேனலில் வர்ற இந்த மூலிகை பற்றின சமையலை நீங்கள் மேலும் மேலும் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்படின்னா நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.